ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. நேற்று போட்ட வீடியோவுக்கு எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நான் வந்துட்டு சமைக்க போகிறேன். எனக்கு சமைச்சு நம்ம கையால் சமைச்சு சாப்பிட்டு ரொம்ப நாளாகுது. எப்படி தான் சமைச்சு கொடுத்தாலும் நம்ம வந்துட்டு நாமே சமைச்சு சாப்பிட்றதுங்கிறது அது ஒரு இது. அதனால் இன்றைக்கி வந்துட்டு நம்ம சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் தான் இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டைம் சமைக்க போகிறேன். இதுக்கு முன்னாடி ஸ்வைன் இருக்கக்கூடாது கூட நான் சமைக்கவே கிடையாது. பூவாவுக்கு தான் நான் செஞ்சு கொடுப்பேனே தவிர எனக்குன்னு தனியாக நான் வந்துட்டு சமைச்சு சாப்பிட்டது கிடையாது. அவங்க சமைச்சு கொடுப்பாங்கன்னு சாப்பிடுவேன். இன்றைக்கி வந்துட்டு எனக்கு நான் வந்துட்டு என்ன சமைக்க போகிறேன்னா, நான் ரசம் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. எனக்கு ஊரில் இருக்கக்குள்ளே எனக்கு எல்லா குழம்பு வச்சு சாப்பிட்றத விட எனக்கு ரசம் அதில் வச்சு நம்ம சாப்பிடுவோம் அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இங்கே ரசம்னா என்னென்னே தெரியாது, ரசமெல்லாம் வைக்க மாட்டாங்க. வேறு எதுவுமே ஒரு நான்வெஜ் எடுத்து சாப்பிடலாம் இங்கே முடியாது. ஆசைப்பட்டாலும் ஏன்னா இங்கே செய்ய மாட்டாங்க. ஸ்வைன் வந்ததுக்கப்புறம் எனக்கு நான்வெஜ் சாப்பிடணுன்ட்டு இருக்கிறேன் நான். இல்லை ரசம் ஈஸியாக வைக்கிறது தான். அதை நான் எப்படி செய்கிறேன்னு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சரி வாங்க போகலாம். என்னோடய வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க. ஏன் சொல்கிறேன்னா, நான் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும், இல்லைன்னா வராது. சரி ஓகே வாங்க நம்ம வந்துட்டு எப்படி செய்கிறாங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, ரசம் வைக்கிறதுக்கு நான் தக்காளி எடுத்துக்கிட்டேன், 3 தக்காளி. அப்புறம் வந்து நெல்லிக்காய் சைஸில் கொஞ்சமாக புளி எடுத்துருக்கிறேன். ஒரே ஒரு மிளகாய் தான், ஏன்னா காரமாக இருக்கும். எனக்கு வந்துட்டு ரசத்துக்கு வந்து பச்சை மிளகாய் போட்டால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் வந்துட்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இந்த சின்ன மிளகாவாக தான் இருக்கும், ஆனால் காரமாக இருக்கும். ஏன்னா பூவாவுக்குமே நான் வந்துட்டு கொடுக்கணும், அதுக்காக தான். பூண்டு பல் எடுத்திருக்கேன். ஜீரகம் வந்துட்டு நான் வந்து இது மாதிரி வறுத்து போட்டால் நல்லாயிருக்கும். மற்றவங்க எப்படி ரசம் வைப்பாங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் எங்கள் அம்மா இப்படி தான் வைப்பாங்க. அதனால தான் அது மாதிரி தான் நானும் வைக்கிறேன். எங்கள் அம்மா என்ன ஆகும்னா, இந்த மாதிரி வறுத்துட்டு இதை வந்துட்டு மிக்சிலையா இல்லை இஞ்சி பூண்டு கல்லிலையா மிக்சிலையா இதில் அரைச்சி தான் அதுக்கப்புறம் போடுவாங்க. சீரகப்பொடி இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு கரண்டிலே வச்சு நசுக்கிக்கிடுவேன். பாருங்கள் நசுக்கி எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன்னு. இஞ்சி பூண்டு கல் எனக்கு தேவையில்லை. இதுலேயுமே நான் வந்துட்டு பூண்டு பல் போட்டுக்கிட்டேன். பூண்டு பல்லையும் சேர்த்து இதில் நான் நசுக்கிக்கிடுவேன். இங்கே பாருங்கள் நசுக்கிட்டேன். சீரகம் பூண்டு நசுக்கி வச்சுருந்தோமா, அதோட நான் தக்காளி சேர்த்துக்கிட்டேன். அதோட வந்துட்டு இந்த கொத்தமல்லி தழையும் நான் வந்து போட்டுக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு கரைச்சி விட்டுக்கலாம். தக்காளியை மட்டும் நான் கரைக்க மாட்டேன். இந்த மாதிரி மல்லித்தழையும் நல்லா கரைச்சிக்குவேன். அப்போ தான் இது இந்த வாடை கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதோட சேர்த்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
இதோட கொஞ்சம் நம்ம வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம் நமக்கு வேணுங்கிறது. 3 தக்காளிக்கு எந்த அளவுக்கு தண்ணி வைக்கணுமோ அந்த அளவுக்கு நான் வச்சுக்கிட்டேன். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். எனக்கும் பூவாவுக்கு மட்டும்தான். நான் இதுவுமே வந்துட்டு காலையிலே நைட்டுக்கும் மதியத்துக்கும் மட்டும்தான், 2 வேளைக்கு மட்டும்தான். அதோட கொஞ்சமாக வந்துட்டு புளி ஊற வச்சுருந்தேன். இதில் வந்துட்டு எல்லா புளியுமே நான் போட மாட்டேன். ஊற வச்சுட்டு கொஞ்சமாக இதில் இருக்கிற தண்ணியை மட்டும் தான் நான் எடுத்துக்கிடுவேன். இப்போ எங்கே போகிறேன்னா நான் கருவேப்பிலை பறிக்க தான் போகிறேன். கருவேப்பிலை இருக்கா இல்லையான்னு தெரியல. புக்குடி என்னம்மா சொல்கிறா, கருவேப்பிலை இருக்கான்னு தெரியல. ரசத்துக்கு எனக்கு கருவேப்பிலை போட்டால் ரொம்ப பிடிக்கும். அங்கே இருக்குங்க சின்ன செடியாக இருக்குது, அது வேணாம். இல்லை, இதெல்லாம் டெய்லி வந்து புக்குனி தான் வந்து பறிப்பா. ஒரு இலை போதும், இப்போதான் வளர்ந்து வருது. கொழுந்தை ஒடிச்சு இந்த இலையும் பறிச்சுட்டு போ. போதும். மழை வருது, ஓடிடலாம். மழை வருது, அண்ணி ஏதோ வேலை பார்த்துட்ருக்குறேன். இதில் ஒரு பூச்சி இருந்துச்சு பார்த்தேன், பின்னாடி இங்கே இருக்கு பாருங்க. மோட்ரு மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கு, ஆளை காணோம். பாத்திரம் இருக்கு, அலசணும். சட்டி காஞ்சிருச்சு, சிம்மில் வச்சுக்கலாம். இங்கே வெந்தயம் வந்துட்டு வெயிட் லாஸ்க்கு வாங்கினது மீதி ஆயிடுச்சு, எடுத்து வச்சுட்டு. இங்கே வெந்தயம்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, நம்ம பண்ணிக்கலாம். ரசத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா பூவாவுக்கும் நான் கொடுக்க போகிறேன். ரொம்ப அதிகமாக ஊற்றினாலும் பூவா கொடுக்குறதுனால சட்டி காஞ்சிருச்சு, வெந்தயம் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போடவே மறந்துட்டேன். ரசம் வேறு வந்துட்டு.
ரொம்ப நாளாக ஆகுதா சமைச்சி எல்லாத்தையும் மறந்துட்டேன். மஞ்சள் பொடி மறந்துட்டேன். அதுக்கப்புறம் உப்பு பாருங்கள், உப்பு இப்போ தான் போட்டேன். சுத்தமாக எனக்கு ஞாபகமே இல்லைங்க. எனக்கு உண்மையில நான் சமைக்கலைன்னா மறந்துடுவேன் போல நான். ரசம் ஒரு கொதி வந்துருச்சு, இறக்கிக்கலாம். பாருங்க, நான் சாப்பிட போகிறேன். எனக்கு என்னமோ வந்துட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது என் மனசில். நம்ம தமிழ்நாடு கடைசியில் ரசம்தான் இருந்தாலுமே இது எனக்கு பெரிய ஒரு சாப்பாடு மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி எனக்கு டெய்லி நான் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். உண்மையிலே மனுஷங்களுக்கு நல்லா சாப்பாடு இது இருந்தாலே போதும். எனக்கு ஏன் அது மாதிரி எனக்கு கடவுள் எனக்கு ஏன் கொடுக்கலன்னு ஒரு ஒரு சில டைம் நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். இந்த ரசமே எனக்கு டெய்லியும் இந்த மாதிரி சாப்பிட்டா கூட எனக்கு போதும் எனக்கு. ஆனால் எங்கள் வீட்டிலலாம் யாருமே ரசம் சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் கேட்டேன், யாருமே சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. அதனால தான் நாங்கள் ரெண்டு பேர், எனக்கும் பூவாவுக்கும் மட்டும்தான். சுயனுக்கு நான் ரசம் வச்சு கொடுப்பேன். சுயனு நல்லாயிருக்கும்னு சொல்லுவான். ஆனால் சாப்பாட்டை ஊற்றி சாப்பிட மாட்டான், சும்மா குடிப்பான் ரசம். சுயனு இருந்தால் சாப்பிடுவான். இது எங்கள் வீட்டில் இப்போ யாருமே சாப்பிடல, அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஒரே ஆயில் அதிகமாக இருந்துச்சு. உண்மையிலே நல்லா இருந்துச்சு ரசம், எனக்கு பிடிச்சிருந்துச்சி.
சரி, ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.